வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சு மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் பல வகைகளையும் சாதகமான நிலைகளையே காட்டுது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திலிருந்து குருவனுடைய பார்வையை முழுமையாக கிடைக்கப்பெற்று வருவீங்க. அடிஷ்னலாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கேதுவனுடைய பார்வையும் கிடைக்குது. அதாவது கேதுவனுடைய பார்வை ராசிக்கும் கேதுவுக்கும் குருவனுடைய பார்வையும் கிடைக்கப்பெறுது. அண்ட் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கும் குருவனுடைய பார்வை முழுமையாக கிடைக்கப்பெறுது. இதுதான் வந்து கூடுதல் ஸ்பெஷல். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் முழுமையாக அந்த குருவனுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழி. ஸோ எப்போவுமே இந்த குருவனுடைய பார்வை ஒரு ராசிக்கு ஒரு லக்னத்துக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது அந்த ராசியினுடைய அம்சம் அந்த லக்னத்தினுடைய அம்சம் சிறப்பாக வேலை செய்யும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுடைய பொது குணம், விருச்சிக லக்னக்காரங்களுடைய பொது குணம் அப்படின்னலாம் சொல்லியிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். எப்போவுமே இந்த சுப கிரகங்களுடைய பார்வை கிடைச்சிருச்சு, இல்லை சுப கிரகங்களுடைய சேர்க்கை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் என்னென்னா, நான் பெரிய லெவலில் டெவலப் ஆகிடுவேன், நான் பெரிய ஆளாகிடுவேன், என் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும், நான் சந்தோஷமாக எப்போவுமே சிரிச்சுட்டு மகிழ்ச்சியோடு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு இயல்பு அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து என்றைக்குமே மாறவே மாறாது. ஸோ அது பார்த்திங்கன்னா சுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கும் போது நல்ல விஷயங்களாக அது மாறும் அதே குணத்தோட. அதே அசுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கும் பொழுது அதே விஷயம் கெட்ட விஷயமாக மாறும். இதுதான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. பட் இன்னைக்கு ஜோதிடம் அப்படின்னு பார்த்தாலே எல்லாருமே ரொம்பவுமே எக்ஸாஜுரேஷன் பண்ணி தான் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. பட் ரியல் என்ன அப்படிங்கும்போது ஒரு சுப கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கும் போது அந்த ராசியினுடைய குணம், அந்த லக்னத்தினுடைய குணம் அப்படிங்கிறது நல்ல முறையில் வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒன்று. காலச்சக்கரத்தின் அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது மறைப்பொருளான ஒரு விஷயம்தான். அந்த ராசியினுடைய சின்னமே பார்த்தீங்கன்னா தேள் வச்சுருப்பாங்க. தேள் எப்பவுமே பாறைகளுக்குள்ளும் இல்லை மறைப்பொருளான பொந்துகள் மாதிரியான இடங்களுக்குள்ளும் மறைஞ்சுதான் வாழும், வெளி உலகத்துக்கு தெரியாது. ஸோ அது எப்பவுமே தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு அமைதியாக நிம்மதியாக தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டு இருக்கும். யாராவது அதை டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னா அப்படிங்கும்பொழுது தான் அதுக்கும் பிரச்சனையாகும், மற்றவங்களுக்கும் பிரச்சனையாகும். அதனால தான் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொசைட்டிலேருந்து எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வெளி உலகத்தை சார்ந்தவங்க, சொந்த பந்தங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களை யாரெல்லாம் எப்படியெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த குறைகள் சொல்கிறவங்களுக்கே திரும்பவும் போய் சேரும். என்ன அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம், அவ்வளோதான். இதுதான் இந்த ராசியினோட ஒரு பெரிய சூட்சமே. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கும் பிரச்சனை, டிஸ்டர்ப் பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலான ராசி லக்னத்தினுடைய அமைப்பு. ஸோ இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுப கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது முழுமையாக இருக்குது. குறிப்பாக குருவினுடைய பார்வை ரொம்பவும் சிறப்பாக செயல்படுது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருடம் தாங்கள் எடுத்த காரியங்கள் ஸ்திரமாக செய்து முடிப்பாங்க.
மனதில் தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கவே செய்யும். மற்றவங்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். மெயின் பிரச்சனையே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்குலாம் இதுதான். யாரெல்லாம் இது வரைக்கும் உங்களை குற்றம் குறை சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இனி விலக ஆரம்பிச்சிடுவாங்க. சண்டை போட்டு வருது வந்தவங்க கூட இனி சமாதானத்தையே விரும்புவாங்க. மனசில் ஒரு வித உற்சாகம் பெருக்கும். திரும்பவும் உங்களுடைய பழைய நல்ல வாழ்க்கையை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பரவாயில்லப்பா, எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாலும் மனசு வேதனைப்பட்டாலும் நொந்தாலும் இப்போ நான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப அவங்கவுங்களுடைய தேவைக்கேற்ப அவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முழுமையாக செயல்படுது. அதை பற்றி ஏற்கனவே ஆத்ம பலம் பெறும் விருச்சிக ராசி அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க சேனல் செக் பண்ணி பாருங்கள். எல்லா விஷயங்களும் ஏன் எப்படி அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். மெயினாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஆன்மீக பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படவும் செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை, குல தெய்வங்களை பிரார்த்தனை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதாவது இது எல்லாமே உங்களுடைய மன அமைதிக்கும் உடல் வலிமைக்கும் உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் மற்றும் சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லா விதத்துலையும் பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இனி சாதகமாகவே இருக்கும். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்ககிட்ட, விருச்சிக லக்னக்காரங்ககிட்ட எல்லாருமே கொஞ்சம் வேண்டா வெறுப்பாகவே செயல்பட்டுட்டு வந்திருப்பாங்க. இந்த வருடத்துலேருந்து அந்த நிலைகள் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறும். நிறைய பேருக்கு புதிய உறவு முறைகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். பழைய நட்பு வட்டாரங்களை புதுப்பிக்க ஆரம்பிப்பீங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் உங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லார்கிட்டையுமே ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அண்ட் கெரியர் பேஸ்டான விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்குது. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள், குறிப்பாக சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுத்து வருவாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய செயல்பாடுகள், காரிய ரீதியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தத்தனத்தோடு தான் இருக்கும். அதனால் அந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கூட பெரிய அளவில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுல எதுவும் இருக்காது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்க்கலாம். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாகவே இருக்கும். பட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு லிமிட்டோட இருக்கும். அதுக்காக பெரிய அளவில் பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள், கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் தான் இருக்கும். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக கடந்த சில வருடங்களாகவே வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான சங்கடங்கள், மனக்கவலைகள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இனி உங்களுக்கு விலக ஆரம்பிக்குது. ஸோ இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இனி சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுடைய சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். பொருளாதார ரீதியாக இழந்தவற்றை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா கடந்த ஒரு 2-3 வருடங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், மற்றவங்களால் ஏற்பட்ட தேவையில்லாத பொருளாதார விரயங்கள், இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனைத்துமே திருப்திகரமாக இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேருக்கு இந்த வீடு, நிலம், பூமி, வாகனம் ரீதியான விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வீடு மாறலாம், இல்லை இடம் மாறி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நிலத்தையோ வீட்டையோ கொடுத்துட்டு புதிதாக வாங்கலாம், இல்லை வாகனத்தை பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிதாக வாங்கலாம். இந்த மாதிரி சொத்துக்கள் வகையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதாவது இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிற நிச்சயமாக உண்டு. பட் அதே அளவுக்கு அலைச்சலும் இருக்கவே செய்யும். ஆகையினால கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது இந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமாக இருக்கும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் அப்படித்தான். ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, பட் அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில தொந்தரவுகள் அப்படிங்கிறதும் இருக்கவே செய்யும். குறிப்பாக மன ரீதியான சின்ன சின்ன கவலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகத்தான் செய்யும். ஏன்னா விருச்சிகத்தினுடைய இயல்பே அதுதான், சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறதே ஆகாது. ஸோ என்னதான் நல்ல விஷயங்களே நம்மளை தேடி வந்துட்டாலும் சரி, அந்த நேரத்துக்கு சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. பட் இப்போ கிரக அமைப்புகளும் அப்படி தான் இருக்குது. ஒரு சில பாசிட்டிவும் இருக்குது, இன்னொரு சில நெகட்டிவும் இருக்குது. ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்பப்போ கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது. குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன மனக்குறைகள், சங்கடங்கள், கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடம் மாறவே செய்யும். கொஞ்சம் ஏட்டுக்கு போட்டியான விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கவே செய்யும். பட் இருந்தாலும் பெரிய உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களும் கூட உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மெயினாக குழந்தைகள் மேலே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுக்கான குடும்பத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகமாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாகும். காதல், திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நல்ல முறையில் கைகூடும். சுருக்கமாக சொல்லணும்னா தம்பதிகள் வகையில் இந்த வருடம் ஒற்றுமை பலப்படவே ஆரம்பிக்கும்.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக 50 வயதிற்கு மேற்பட்ட பெற்றோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்பப்போ கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயங்கள்லாம் வழக்கமான சமாச்சாரங்களை சரியாக செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஏன்னா பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இந்த வருடம் கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகள், அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பட் இருந்தாலும் பட்டும்பிடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. பட் பெரிய அளவில் தொந்தரவாக எதுவும் இருக்காது, அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாக இருக்குது. பட் மாணவர்கள் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய முயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. அதாவது கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் அவங்களுக்கு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட மாணவர்கள் அப்பப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய தன்மை இருக்குது. சில நேரங்களில் கொஞ்சம் போர் அடிச்சு அப்படியே ஒதுங்கிடுவாங்க. அதனால் உங்களுடைய படிப்பு விஷயங்களை கொஞ்சம் ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். அதே போல் நிறைய பேருக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் இருந்தாலும் அது எல்லாமே பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளே உண்டு. ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பல விதங்களையும் சாதகமான அமைப்புகளையே கொடுக்குது. உங்களுடைய தனிப்பட்ட நிலையில இருந்து உங்களுடைய எல்லா விஷயங்களும் உங்களால் சாதகமாக செயல்படுத்திக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.